முதலீட்டாளர்கள் மாநாட்டுல பாத்தீங்கன்னா கோவை போன்ற தொழில் நகரத்துக்கு மிகவும் குறைந்த அளவுல தான் முதலீடுகள் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட லட்ச கோடி அளவுல முதலீடு இருந்தாலும் கோவைக்கு ஒரு 1000 கோடி அளவுல தான் முதலீடுகள் வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
கோவையினுடைய தொழில் வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் இன்று தமிழ்நாட்டினுடைய குரோத் என்ஜின் எங்க இருக்குதுன்னு கேட்டா சென்னை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கு அடுத்தபடியாக கோவை தான் அதிகமாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடமாக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த கோவைக்கு பாருங்க, கோயம்புத்தூர்ல தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு நிலம் எடுத்து கொடுப்பதுல ஒரு தாமதம். மிக முக்கியமாக இன்னைக்கு நீங்க முதலீடுகளை பத்தி கேக்குறீங்க. இந்த அதிகமான முதலீடுகள் இங்கு வருவதற்கு ஒரு இணைப்பு, கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது மிக முக்கியமானது ஒரு விஷயம். ஆனா கோவை விமான நிலையத்தை ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கு நிலத்தை எடுத்து கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு வந்து அவ்வளவு தூரம் அதுல கண்டிஷன் போட்டுட்டு இருக்காங்க. விமான நிலையம் இன்று இந்த திருச்சி மாதிரி இடங்கள்ல கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விமான நிலையமாக மாற்றப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர் இவ்வளவு வருமானத்தை கொடுத்தாலும் கூட இந்த கோயம்புத்தூருக்கு ஒரு விமான நிலையத்திற்கு நிலம் எடுத்து கொடுப்பதில் இவ்வளவு தாமதம் பண்றாங்க. இதுல என்ன கண்டிஷன் போடுறாங்க? நாங்க கொடுக்கிற நிலத்துல இந்திய விமானத்துறை ஆணையம் தான் வந்து நீங்க வந்து அதுல வந்து டெவலப் பண்ணணும், நாங்க வந்து பிரைவேட்டு கொடுக்க மாட்டோம். நான் சட்டப்பேரவையில இந்த கேள்வியை எழுப்புகின்ற பொழுது அன்றைய நிதியமைச்சர் திரு PTR Palanivelrajan அவர்கள் எனக்கு கொடுத்த பதில், நாங்க வந்து நிலத்தை எடுத்து ஏர்போர்ட் கட்டுறதுக்கு கொடுத்தா நீங்க அதை அதானி கையில கொடுக்குறீங்கன்னு பதில் அளித்தாரு. இன்னைக்கு ஒரு சட்டப்பேரவையினோட பதில் இருக்கு. நான் இப்ப கேக்குறேன், முதலீட்டாளர்கள் மாநாட்டுல அதானி அவர்கள் கிட்ட எதுக்கு போய் நீங்க முதலீடு வாங்கிட்டு வரீங்க? அப்ப கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை டெவலப் பண்ணணும்னு சொன்னா நீங்க அதானி கையில கொடுப்பேன்னு எங்களுக்கு பதில் சொல்லுவீங்க. ஆனா முதலீட்டாளர்கள் மாநாட்டுல அதானி இத்தனை தூரம் இத்தனை கோடி முதலீடு பண்றாருன்னு நீங்க அறிக்கை கொடுப்பீங்க. அப்ப கோயம்புத்தூரை எதுக்காக இந்த மாதிரி புறக்கணிக்கிறீங்க? இந்த மாதிரி எத்தனையோ தொழில் வளர்ச்சிகள் எல்லாமே விமான நிலையத்தை வந்து ஒரு பெரிய அளவுல மாற்ற முடியாதால நம்ம வளர்ச்சி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மெட்ரோ ரயிலுக்கு நான் வந்து கோரிக்கை வைத்தேன், நாங்க வந்து பண்றோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் ஆரம்ப கட்ட பணிகளுக்கு அப்புறம் அது வந்து வேகமே எடுக்கல. கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கிடையாதா? கோயம்புத்தூர் விட சின்ன சின்ன நகரங்கள் எல்லாம் இந்த நாட்டுல மெட்ரோ வச்சிருக்காங்க. அப்ப இந்த கோயம்புத்தூருக்கு வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்களா? கோயம்புத்தூருக்கு கேட்கறதுக்கு நாங்க இருக்கோங்க. கோயம்புத்தூர் கேட்கறதுக்கு பிஜேபி இருக்கு. தொடர்ச்சியாக இதே மாதிரி மாநில அரசு இங்க நடந்து கொண்டிருந்தால் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம்.
இல்ல இப்ப நம்ம
இன்னொன்று, ஆல் இந்தியா அளவுல ஒரு ஏர்போர்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா நேஷனல் லெவல் இருக்கிற பாலிசி தான் ஒரு கவர்மெண்ட் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டுக்குன்னு தனியா பாலிசி கொண்டு வர முடியாது.
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு கோவையினுடைய வளர்ச்சியை புறக்கணிப்பதற்காக மாநில அரசு இப்படி நடந்து கொண்டிருப்பதாக நினைக்கிறோம்.
அதே போல நீங்க குறிப்பிட்டது போல மெட்ரோ திட்டமும் இப்ப வரது சந்தேகம்னு ஒரு தகவல் இருக்கு. ஏன்னா இங்க உள்ள மேம்பாலங்கள்.
இதுல எந்த திட்டங்கள் அறிவிப்பு கொடுத்து நடக்கலையோ அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் முன்னின்று மக்கள் போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம்.